சிவதீட்சை என்பது சிவபெருமானின் கடவுள் அருளை பெறுவதற்கான ஒரு ஆன்மீக நிகழ்வாகும். இதற்கான வழிமுறைகள் மற்றும் யாரை தொடர்பு கொள்ள வேண்டும் என்பதை பற்றி அறிந்து கொள்வதற்கு முதலில் நீங்கள் ஆன்மீக குரு கொண்டு இருப்பது முக்கியம். நீங்கள் சிவதீட்சை பெற விரும்புகிறீர்களானால் சைவ சமயத்தில் நன்கு அறிந்த குருவை தேட வேண்டும். இவர்கள் சிவாச்சாரியர்கள், ஆதீனம் தலைவர்கள் அல்லது சிவபெருமானை வழிபடும் குருக்களாக இருக்கலாம். ஆன்மீக பயிற்சிகள். சிவதீட்சை பெறுவதற்கு முன்பு அங்கு சில ஆன்மீக பயிற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். தினமும் சிவபெருமானை வழிபடுதல், சிவ மந்திரங்களை ஜெபித்தல், தியானம் போன்றவற்றை மேற்கொள்ளலாம். நீங்கள் தேர்ந்தெடுத்த குருவிடம் சென்று சிவதீட்சை பெறும் விருப்பத்தை தெரிவித்தால் அவர்கள் தகுந்த ஆலோசனைகள் மற்றும் வழிமுறைகளை வழங்குவார்கள். குரு தரிசனம் செய்த பிறகு அவர்கள் சொல்லும் ஒரு நேரத்தில் தீட்சை நிகழ்வை நடத்துவார்கள். இது பொதுவாக மந்திர ஜபம், அபிஷேகம், பசுப தீட்சை போன்ற முறைகளில் நடைபெறும். இந்த வழிமுறைகளை பின்பற்றுவதன் மூலம் நீங்கள் சிவ தீட்சை பெற முடியும். குருவை தேட விரும்பினால் உங்கள் பகுதியில் உள்ள அல்லது நெருக்கமான சிவ ஆலயங்களை சேர்ந்த ஆலோசனை பெறலாம்.